கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிலீஷ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக பன்னிரண்டு ராசிகளுக்கு இருக்கும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த இங்கிலீஷ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த வீழ்ந்தது போதும் இனி வாழ்ந்து காட்டும் நேரம் என்ற புதிய தலைப்பில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பேசப் போகிறோம். முதன்மையாக மேஷராசி அன்பர்களுக்கு புத்தாண்டினுடைய பலன்கள் இப்படி இருக்கும். மேஷராசின்னாவே காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடு. மேஷராசியே முதல் காலபுருஷ ராசிக்கு முதல் வீடாக கொடுத்துருக்காங்கன்னா இவங்க எப்போவுமே நாங்கள் முதல்ல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. முதல்ல இருக்கணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லையா? அதாவது ஒரு தெள்ள தெளிவான மனநிலை இருக்கணும், ஒரு துணிவு இருக்கணும். அதனால தான் மேஷராசிக்கார் வந்து போராட பிறந்தவர்கள், போராட்ட குணம் மிக்கவர்கள். ஏன்னா செவ்வாயினுடைய ராசி மட்டும் இல்லாமல் மூலத்திரிகோண வீடு இது. அதாவது செவ்வாய் வந்து பயங்கரமான பலம் பொருந்திய வீடு. செவ்வாய் நெருப்புக்கோள் அல்லவா? அதனால தான் எப்போவுமே குமிரிடும் எரிமலை மாதிரி இவங்க ஒரு போராட்ட குணம் படைத்தவர்கள். செவ்வாய்ன்னா பூமி. அதனால்தான் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி கொடுத்திருக்கிறது. பூமி மேல் வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகள் முதல்ல பூமி இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். அதனால்தான் அவர் படைப்பில் முதன்மையாக மேஷராசி கொடுத்துட்டார். அந்த மேஷராசிக்கு செவ்வாயினோட ஆதிக்கம் வந்ததுனால எல்லா துறைகள், அதாவது ஒரு நீ ஒரு காவலனாக ஒரு அரவணைக்கும். இப்போ நீங்கள் முருகப்பெருமான் ராசி இது செவ்வாய்ன்னா மலைகளில் வாழ்கின்ற முருகப்பெருமான், அதாவது பழனி மலை, இந்த மாதிரி சதுரகிரி மலை, இது போன்ற மலைகள் இருக்கின்ற முருகப்பெருமான் பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிலை என்பது மேஷராசிக்கு இருக்கும். முருகப்பெருமான் யாரு? சேனாதிபதி. தேவர்களுக்கே அவர்தான் சேனாதிபதியாக இருக்கார். தேவர்களை காக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. ஆக மனித குலத்தை காக்கக்கூடிய பொறுப்பு வந்து மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால தான் அது முதன்மையான வீடாக கொடுத்துருக்காங்க. எதுக்கு நாம் இப்படி சொல்கிறோம்னா, இந்த செவ்வாய், இந்த போர்க்குணம் கொண்ட செவ்வாய் ஒரு தேசப்பற்று, ஒரு இனப்பற்று மிக்கவதாக இருக்கிறது.
எது நினைச்சாலும் சாதிக்கணும் என்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறது. அதாவது ஒரு இது முடியாது அப்படின்னு நம்ம இவங்ககிட்ட சொல்லவே முடியாது. எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், முட்டி மோதலாம் அப்படின்ற ஒரு போக்கு உடையவர்களாக இருப்பாங்க. அதனால தான் முடியும் என்ற ஒரு தாரக மந்திரத்தை சொல்லாக கொண்டவர்கள் தான், ஆயுதமாக கொண்டவர்கள் தான் மேஷராசி என்பவர்கள். இவங்களுக்கு ஏன் சோதனைகள் வருகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்களுக்கு சோதனைகள் வரக்கூடாது இல்லையா? என்னன்னா ஐந்தாம் வீடு சூரியன் வீடு, ஐந்தாம் வீடு சூரியன் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம். இவங்களுக்கு பூர்வ புண்ணியம் எங்கேருந்து வருது அப்படின்னா பித்ருகள் வழியாக வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கேருந்து வருது? பித்ருகள் வழியாக வருது. பாக்யஸ்தானம் எங்கேருந்து வருது அப்படின்னா பாக்யஸ்தானம் குரு பகவான், குரு மகான்கள் அருளால் வருது, தெய்வத்தினுடைய அருளால் வருது. ஸோ ரெண்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஈஸியாக போகலாம். அப்போ இவங்க ரெண்டு என்ன பண்ணணும் மேஷராசிக்காரன்னா, ஃபஸ்ட்டு தாய் தந்தைன்னு நல்லா அரவணைக்கணும். எதுக்கு அந்த ஒரு ஐந்தாம் வீடு சூரியன் வீடை வந்திருக்குதுன்னா, இவங்களுக்கு நாலு ஐந்து வந்து சந்திரன் சூரியனுக்குடைய வீடுகள், ரெண்டு ஒளி கிரகங்களை மிகுந்த வீடுகள். அதாவது நாலு கேந்திரம், ஐந்து கோணம். ஸோ கேந்திர கோணங்களை இணைவு என்பது ராஜயோகம் தரக்கூடியதாக இருக்கும். ஆக ஐந்தாம் வீடு சூரியன் வீடாக இருக்கிறதுனால அப்பான்னு அரவணைத்தாலே, அப்பான்னு வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டாலே மேஷராசி நண்பர்கள் வந்துட்டு சூப்பராக வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலாம் வீடு தாயார் வீடு சுகஸ்தானம். தாய் தந்தைன்னு அரவணைக்க வேண்டியது என்பது இவங்களுடைய கடமையாகிறது. அதாவது இவங்க எல்லாத்தையும் அரவணைப்பாங்க இல்லையா? தாய் தந்தை, உடன்பிறப்பு, சொந்த பந்தம், ஜாதி ஜனங்கள் எல்லாத்தையும் அரவணைப்பாங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அந்த ஒரு பொறுப்பு மிக்கவதாக இருக்கிறது. பூர்வ புண்ணியம் பித்ருகளை வழிபட்டால், முன்னோர்களுக்கு குறையில்லாமல் பார்த்தால் இவங்களுக்கு புண்ணியம் என்பது அதிகமாக சேர்ந்துவிடும். ரெண்டாவது, குருவை பிடித்து கொள்ள வேண்டும். குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை பிடித்து கொள்ள வேண்டும். அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். பழனிமலை நமக்கு வந்து அதாவது முருகனை வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் ஒரு திருப்பம், ஒரு வருஷத்துக்கு ஒரு திருப்பம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இவங்களுக்கு எப்படி ஒரு வீழ்ந்தது போதும்னு நான் சொல்லிட்டேன். எதுக்கு வீழ்ந்தது போதும்னு சொல்லிட்டேன்னா, லாபத்தில் இருக்கின்ற சனி வந்து மிகப்பெரிய நன்மை எதுவும் மேஷராசி அன்பர்களுக்கு பண்ணலை. அதனால்தான் வீழ்ந்தது போதும்.
அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டில் ஆறாம் வீட்டில் ராகு கேதுகள் வந்து சர்ப்ப கிரகங்கள் சூழ்ந்து இருக்கிறதுனால வெற்றி என்பது இவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை உண்டாக்கவில்லை. அதனால்தான் வீழ்ந்தது போதும் வாழ்ந்து காட்டும் நேரம். இது என்னங்க சுவாமி புதுசாக சொல்கிறீங்க? இப்போதான் மறுபடியும் கும்பத்தை வீட்டு சனி பகவான் வந்து பன்னெண்டாம் வீடு மீனத்துக்கு வருகிறார். அதனால தான் ஏழரைக்குள்ள மேஷம் வருகிறது. அதனால தான் பயமாக இருக்கும்போது நீங்கள் எப்படி வாழ்ந்து காட்டும் நேரம் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவும் கிடையாது. சனி பகவான் வந்து இந்த மேஷத்தில் வந்து நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறார்னு வலு இழந்துகிறார். வலு இழந்தவரை நம்மளோட போராட முடியுமா? முடியவே முடியாது. அதனால தான் சனி பகவான் வந்து நமக்கு மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்க மாட்டாருன்றது உறுதி. எதனால உறுதின்னா அது விரை சனியாக வராரு. ஒன்று விரை சனியாக வராருன்னா நாம் என்ன சொல்லியிருக்கிறோம்? விரயம் பண்ணுறதுக்கு காசு வேணும். விரயம் பண்ணுறதுக்கு காசு வேணும்னா ஒன்று ஏற்கனவே லாபத்தில் இருக்கும்போது நமக்கு நிறைய பணம் கொடுத்துருக்கணும். நிறைய தொழிலில் பயங்கரமான ஒரு எதிர்பாரா ஜாக்பாட் நம்ம கொடுத்துருந்தா இப்போ அவர் விரயம் பண்ணுறதுக்கு வழிகாட்டும். இல்லை இப்போ மறுபடியும் நமக்கு கொடுத்து விரயம் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு ஐந்து மாதம் அவர் கொடுக்கணும். அதுதான் ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்கிறது. எதுக்கு ஐந்து மாதம் கொடுக்கணும்னா இந்த ஐந்து மாதம் வந்து மார்ச் மாதத்துல தான் அவர் மாறுறாரு. இருந்தாலும் மே மாதத்துல தான் குரு மாறுறாரு. அதனால தான் நமக்கு ஐந்து மாதம் வந்து அவரை கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாவது விரைசனை கொடுக்கலாம். அதாவது காசு கொடுத்து செலவு பண்ணுறது சுபவிரயமாக இருக்கிறதுனால நாம் ஏதாவது செய்யலாம் அப்படின்றது. அதனால தான் ஏழரை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக தான் அமையுமே தவிர உங்களுக்கு தொல்லை தரக்கூடியதாக அமையாது. அதனால தான் வாழ்ந்து காட்டும் நேரம். தொழிலில் நல்ல ஸ்பீடாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுமையான எதிரிகள் அல்லவா செவ்வாய் சனி. அப்போது செவ்வாய் சனி கடுமையான எதிரிகள்னா ராசிக்கு பன்னெண்டுல சனி பகவானும் மறையிறார், தொல்லை கொடுக்க மாட்டார். விரயத்தில் நமக்கு ஒரு உச்சநிலை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை தான் ஏற்றங்களை தான் அவர் உருவாக்க போகிறார். அது ஒன்று மிகப்பெரிய அம்சம். அதுக்கப்புறம் நம்ம குரு பகவான் வந்து மூணாம் வீட்டுக்கு போகிறாருங்க. மூணாம் வீட்டுக்கு போனால் குரு இருக்கின்ற இடம் மூணாம் இடம் அவ்வளோ சிறப்பான இடம் எதுவும் கிடையாது. ஆனால் அங்கிருந்தபடி உங்கள் பாக்கியஸ்தானத்திலும் பார்க்கிறாரு. அதுதான் நமக்கு மெயின் பாயிண்ட். அப்போ வந்து இவர் வந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய நன்மை நமக்கு ஏற்படுகிறது. ஏழாம் வீடு ஒன்பதாம் வீடு நமக்கு வந்து குரு பகவான் பார்க்கிறார். பதினொன்றாம் வீடு, இந்த மூணு வீடுகளை அவர் டச் பண்ணுறார். இந்த மூணு வீடுகளும் மகத்தான வீடுகளுங்க. ஏழாம் பார்வை ஏழாம் பார்வையாக ராசின் வந்து ஏழாம் வீட்டுன்னு வந்து பார்க்கும்போது ஐந்தாம் பார்வையாக ஏற்கனவே குடும்பத்தில் கணவன் மூலமாக மனைவி மூலமாக நஷ்டங்கள் கஷ்டங்கள் எல்லாம் வந்திருந்தால் அதெல்லாம் சரி பண்ணி நல்ல சிறப்பான யோகத்தை நமக்கு அள்ளித்தரார். மருத்துவ செலவுகள் மனைவிக்கு அல்லது கணவருக்கு வந்திருக்கலாம், அதுலேருந்து நம்மளை மீண்டெடுத்து ஒரு எதிர்பாராத அதிருஷ்டத்தை நமக்கு உருவாக்குறார். எல்லாத்தையும் விட உங்கள் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கிறது என்பது பல வழிகளில் பாக்கியம் கொட்டும் என்றதுக்கு உறுதியான உண்மை. அதாவது எதிர்பாராத அதிருஷ்டம், தொழிலில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலைகள், பெரிய பெரிய விஐபிஸினோட நட்பு, அவங்கள மூலமாக ஒரு ஆதரவு, பொது வாழ்வில் உள்ளவங்களை கூடிய ஒரு நட்பு, இது போன்ற மிகப்பெரிய விஷயங்களை பாக்கிய குரு, பாக்கியத்தினை பார்க்கின்ற குரு நமக்கு தருவார். ஒன்பதாவது இது பார்க்கும்போது நமக்கு எதிர்பாராத ஒரு ஜாக்பாட்டுகள் நிறைய அடிக்கும். பதினொன்றாம் வீடு பார்க்கும்போது ஏற்கனவே தொழிலில் பயங்கரமான நஷ்டங்கள் நம்ம பட்டிருக்கிறோம் என்ற கவலை இருக்கிறது. ஆக சூப்பராக வாழ வைப்பார். அதனால தான் பதினொன்றாம் வீடு. ஏன்னா எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் லாபம் இருக்கணும். ஒரு நூறுரூவா நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சாதான் அதுக்கு வந்து அர்த்தம் இருக்குது அந்த தொழிலுக்கு. லாபம் இல்லாத தொழில் வந்து நஷ்டத்தில் போகின்ற தொழில் வந்து தொழிலே ஆகாது. ஆக இந்த உலகத்தில் வளர்ப்பிறை மாதிரி டெய்லி வளர்ந்துக்கிட்டே இருக்கணுங்க. டெய்லி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா உங்களுக்கு அமைந்த ரெண்டு அமைப்புகள், சூரியனோட வெளிச்சம் பூர்வ புண்ணியத்தில் இருக்குது, குருவினுடைய பாக்கியம் ஒம்போதில் இருக்குது. இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து பாக்கியஸ்தானங்கள் உங்களை உயிர்த்து விடும். லக்ஷ்மி ஸ்தானங்கள் ரெண்டும். சுவாமி எங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சூரியன் வந்து மறைந்திருக்கிறாரு. சூரியன் மறைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு தசாபுக்திகள் மூலமாக நன்மை கண்டிப்பாக இருக்கும், கோச்சார ரீதியாக இருக்கும். இங்கே நிறைய பேர் வந்து இப்போ அஸ்வினியில் பிறந்திருக்கிறேன், எதிர்பார்த்தது எதுவும் நடக்கலைங்க, மேலதிகாரிகள் தொல்லை பண்ணுறாங்க, பதினொன்றில் குரு இருந்தாலும் எதிர்பாராத வருமானம் வந்த மாதிரி வந்து எனக்கு கண்ணில் காமிச்சு மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. பரணியில் வந்து பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருக்குதுங்க, இருந்தாலும் நிறைய விரை செலவுகள் பண்ணி எனக்கு அகலக்காலை வச்சு தொழிலில் பயங்கர நஷ்டம் ஏற்பட்டு போயிடுச்சு, மேலதிகாரிகளை சம்மந்தம் இல்லாத வீண் பழி நான் சந்திச்சுட்டேன், இன்டர்னல் பாலிடிக்ஸ் மூலமாக என்னை ஊர் விட்டு வேறு ஊருக்கு மாற்றிட்டாங்க, இலாகா மாற்றிட்டாங்க, இப்படின்ற கவலைகள் இருந்திருக்கலாம். கிருத்திகையில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு நாம் செய்யலைன்னா கூட ஒரு வீண் பழி சுமக்கப்பட்டது, சம்மந்தம் இல்லாத போட்டி பொறாமைகளால் நம்மளை சூழ்ந்திருக்காங்க, தொந்தரவு இல்லை அப்படின்ற கவலைகள் நீங்கள் ஏற்கனவே பட்டிருப்பீங்க ரெண்டரை ஆண்டு காலம். இந்த இருபத்தைந்தாம் ஆண்டிலும் நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் இதுதான். தொட்டதை பூரா சூப்பராக நடக்குங்க. தொழிலில் பயங்கரமான லாபம் வரும், மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்கும், மாணவ மாணவ செல்வங்களுக்கு அவங்க படிக்கும் படிப்புகளில் வந்து யூனிவர்சிட்டிலேயே அவங்களுக்கு சீட்டுகள் கிடைக்கும். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், குலதெய்வத்தினுடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமானோட அருள் விட வேறு என்ன தேவை நமக்கு? தேவர்களை காக்கும் சண்முகநாதனை உங்களை அரவணைத்து கொள்வார். ஆக மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய காலம். அதனால தான் வீழ்ந்தது போதும், இனி வாழ்ந்து காட்டும் நேரம் வந்துவிட்டது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து வெற்றி மேலே வெற்றி வாகை சூடும் அற்புதமான தருணத்தில் நீங்கள் இருக்க போகிறீர்கள். ஆக எதிர்வரும் கிரக நிலைகளை நீங்கள் மனதில் வைக்காமல் துணிவோட தெளிவோட வெற்றி மேலே வெற்றும் குவிக்கும் அற்புதமான தன்னம்பிக்கையோட செயல்படுங்கள். சகல நன்மைகளை எளிதாக உங்களை தேடி வரும். சர்வேஜனா சுகினோபவ.